ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அம்முவின் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது The 50 ஷோவுடைய எபிசோட் நம்பர் 19 உடைய ரிவ்யூ தாங்க. ஒரு ரியாலிட்டி ஷோவில் ஒரே நாளையில் 5 பேர் எவிக்ட் ஆகி நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நானே இது தாங்க ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். அநேகமாக இந்த ஷோவுடைய ஹவுஸ்மேட்ஸுமே இது தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளோ ஷோ பார்த்துருந்தாலும் இந்த மாதிரி நடந்தது இதுதான் ஃபஸ்ட் டைமாக இருந்திருக்கும். ஏன்னா நம்ப முடியாத அளவுக்கு அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. 5 பேர் எவிக்ட் ஆயிருக்காங்க இன்னைக்கு. அந்த 5 பேரில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாகத் பாண்டே, ஆமாங்க நம்ம ஸ்ருதிகாவுடைய ஃப்ரெண்ட் சாகத் பாண்டே, Maxtern அவரும் ஸ்ருதிகாவுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட். அது மட்டும் இல்லாமல் Karan Patel, எப்பண்டா போவார்னு எதிர்பார்த்த Karan Patel மற்றும் நிக்கிக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த ஆர்யா மற்றும் அவங்களுடைய ஃப்ரெண்ட் பவ்யா, இவங்க எல்லாருமே ஒரே நாளில் எவிக்ட் ஆயிருக்காங்க. ரஜத் மற்றும் ஸ்ருதிகா இருந்தும் அவங்ககிட்ட அவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான டீம் இருந்தும் இப்படி ஒரு எவிக்ஷன் எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். த 50யோட மெயின் ரூலே என்னன்னாக்கா, எந்த ரூலுமே கிடையாது அப்படிங்கிறது தான். அதாவது எந்த நேரம் வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம். திடீர்னு எவிக்ஷன் நடக்கும், திடீர்னு டாஸ்க் நடக்கும், திடீர்னு சேலஞ்சஸ் நடக்கும், எலிமினேஷனுடைய ப்ராசஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ இதுதான் இந்த ஷோவுடைய ஹைலைட்டே. அதோட ஒரு சாம்பிளை இன்னைக்கு காட்டிட்டாங்க அப்படி தான் நம்ம சொல்லணும். இது எல்லாமே ஸ்டார்ட் ஆனது அரினா கேம்ல இருந்து தான். ஏன்னா அங்கேருந்து தான் வந்து அவங்க அன்சேஃப் கண்டஸ்டன்ட் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எந்த டீம் வந்து காம்படிஷனில் லூஸ் பண்ணுறாங்களோ அதுலேருந்து சில மெம்பர்ஸை டேஞ்சர் ஜோனில் போட சொல்லுவாங்க. ஸோ இப்படி தாங்க ஆரம்பிச்சிச்சு. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், த லயன் மாளிகையில் வச்சே சொல்லிடுறாரு, இன்றைய Arena Task வந்து Horse Power, அதாவது குதிரையோடைய கேரக்டரிஸ்டிக்ஸை தீமாக வச்சுருக்கிற ஒரு கேம் தான் இன்றைக்கி நடக்க போகுதுன்னு சொல்லிடுறாரு. அதனால பிளேயர்ஸ் உங்ககிட்ட வேகம் மட்டும் இல்லை ஸ்டெமினாவும் வேணும்னு ஃபஸ்ட்டே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, எனக்கு 6 6 பேர் கொண்ட 6 டீம் வேணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ 6 6 36, இங்கே டோட்டலாக இருக்கிறது 41 பேர். அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக 5 பேர் டேஞ்சர் ஜோனுக்கு போகிறாங்கங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிருது. இப்போ பிளேயர்ஸ் எல்லாரும் அரேனா மைதானத்துக்கு வராங்க. த லயன் கேட்குறாரு, எல்லா டீம்லேயும் 6 பேர் இருக்கிறாங்களா அப்படின்ட்டு. ரித்தியோட டீமில் 6 பேர் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா மோனலிஷா டீம்லேயும் 6 பேர் இருக்கிறாங்க. பிரின்ஸ், அதாவது இப்போது அவங்களோட ஒய்ஃப் யுவிகா தான் கேப்டனாக இருக்காங்க. ஸோ யுவிகா டீமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 பேர் எக்ஸ்ட்ரா இருக்கிறாங்க. அதில் வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் கரண் போயிடுறாரு, திவ்யாவையும் அவங்க வெளியே அனுப்புகிறேன்னு சொல்லிடுறாங்க. ஆர்யாவை வந்து வழக்கம் போல் ஒரு ஆக்டிங் பண்ணுவாங்க எப்போவுமே. ஆர்யாவை வந்து பிரின்ஸ் டீம் சொல்லுவாங்க, நீ எக்ஸ்ட்ரா இருக்க, எங்கள் டீமில் இடம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்க ஒரு ஆக்டிங் பண்ணுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, உங்களை நம்பி தான் வந்தேன், நீங்கள் எங்களை போக சொல்கிறீங்க இப்படின்னு ஆக்டிங் பண்ணிட்டு போய் அந்த டேஞ்சர் ஜோனில் உட்காருவாங்க எப்போவுமே. ஸோ இன்றைக்கி அதே தான் பண்ணுறாங்க.
அந்தபடி பார்த்தாக்கா யுவிகாவோட டீம்ல இருந்து Karan Patel, திவ்யா மற்றும் ஆர்யா வந்து இன்னைக்கு விளையாட மாட்டாங்கன்னு சொல்லி வெளியே போய் உட்காடுறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அத்னானோட டீமில் கரெக்டாக 6 பேர் இருக்கிறாங்க. ரஜத் டீம்லேயும் 6 பேர் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. ஆனால் அதை பற்றி அப்புறமா பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபைசுவோட டீமில் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கேட்கும்போது அங்கே 7 பேர் இருக்கிறாங்க. ஸோ the line கேட்குறாரு, யாரை நீங்கள் வெளியே அனுப்புகிறீங்க? அவங்க வந்து மேக்ஸ்டனை வெளியே அனுப்பிடுறாங்க. இப்போ த லயன் சொல்கிறாரு, எனக்கு சாகத் தெரிய மாட்டேங்கிறாங்களே இந்த க்ரௌடில் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இப்போ நம்மளோட ஸ்ருதிகா சொல்கிறாங்க, லயன் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, தபியத் சீக் நெய் அப்படின்னு ஹிந்தியில் சொல்கிறாங்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, சாகத் வந்து இந்த அரேனா டாஸ்க்கு வராததுனால, அவங்க வந்து கலந்துக்காததுனால அவங்க வந்து டைரெக்டாக அன்சேஃப் ஜோனுக்கு போகிறாங்கன்னு சொல்லிடுறாரு. இப்போ யாரெல்லாம் அன்சேஃப் ஜோனுக்கு போயிருக்கிறாங்கனாக்கா Maxtern, சாகத், திவ்யா, ஆர்யா மற்றும் Karan Patel. ஸோ இவங்க ஆல்ரெடி டைரெக்டாகவே டேஞ்சர் ஜோனுக்கு போயிட்டாங்க. இப்போ த லயன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நம்ம தான் எப்பவுமே ஒரு சர்ப்ரைஸ் ஆட் பண்ணிகிட்டே இருப்போம்ல, இந்த முறை ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் இருக்கிற ஒரு கோல்டன் ஜோக்கர் கார்டை காட்டுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஜோக்கர் கார்டு இந்த 6 கேப்டனில் யாராவது ஒருத்தர் இன்னைக்கு வாங்க போகிறீங்க. இதை வாங்கினா அதில் என்ன பவர் இருக்கும், எதனால் அந்த கார்டு நான் உங்களுக்கு தருவேன், இதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ வாங்க கேமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த அரேனா மைதானத்தில் ஒரு பெரிய ட்ராக் வரையப்பட்டிருக்கு. அங்கே அந்த ட்ரையாங்கிளுடைய 3 கார்னர்லேயும் சர்க்கிள் இருக்குது. அந்த சர்க்கிள்குள்ளே 2 பெரிய பெரிய காயின் கிடக்குங்க. இப்போ கேம் என்னன்னாக்கா, ஒரே நேரத்தில் 2 டீம் மோதுவாங்க. 2 டீம்லேயுமே 6 6 பேர் நிற்பாங்க. அந்த 2 டீமும் அடுத்த அடுத்த கார்னரில் நிற்பாங்க. அதாவது ஒரு கார்னரில் ஒரு டீம் நிற்கணும், அதுக்கு அடுத்த கார்னரில் இன்னொரு டீம் நிற்பாங்க. 6 பேருமே ரிலே ரேஸ் மாதிரி ஒருத்தருக்கு அடுத்து ஒருத்தர் அந்த ஃபுல் ட்ரையாங்கிளையும் ஒரு ரவுண்ட் சுற்றணும். அது வந்து ஒரு லேப். ஸோ ஒரு பிளேயர் ஒரு லேப் தான் விளாடணும். அவர் கையில் ஒரு குச்சி இருக்கும், அந்த ரிலேக்கு யூஸ் பண்ணுற குச்சி. அதை வந்து அதுக்கு அடுத்த மெம்பர் கையில் கொடுத்துட்டு அவங்க வெளியே போயிடணும். இப்போ அந்த அந்த ஸ்டிக்கை வாங்கின அந்த மெம்பர் மறுபடியும் அவங்க ஓடுவாங்க. ஓகே, இவங்க ஓடும்போது என்ன பண்ணணும்னாக்கா, அங்கே 2 காயின் கிடக்கு இல்லையா, ஒரு டீமோடது ப்ளூ கலர், இன்னொரு டீமோடது red colour. So blue team வந்து அந்த 3 கார்னர்லேயும் ஓடி போய் அவங்களுடைய ப்ளூ காயின்குள்ளே அந்த கலர் வந்து மேலே தெரிகிற மாதிரி அந்த காயினை வைக்கணும். பக்கத்து கிடக்கிற அவங்களுடைய ஆப்போசிட் டீமோட காயினை மாற்றி போட்டுறணும். மாற்றி போடும்போது மேலே லயன் ஃபேஸ் வரும். ஸோ இதை 2 பிளேயருமே பண்ணுவாங்க. யார் வந்து ஃபஸ்ட்டு அவங்களுடைய 3 காயினுமே, அந்த 3 கார்னரில் இருக்கிற 3 காயினுமே வந்து ப்ளூ டீம்னா ப்ளூவாக மாற்றிடுறாங்களோ, இல்லை ரெட் டீம்னா ரெட்டாக மாற்றிடுறாங்களோ, அந்த டீம் தான் வின்னர். ஸோ இதுதாங்க அந்த கேமுடைய ரூல்.
ஒரு தடவை போயிட்டு வந்த அந்த பிளேயர் வந்து அவங்களுடைய 6 பிளேயருக்கும் ரவுண்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் போகலாம். அதுக்கப்புறம் தான் ரிப்பீட் பண்ணலாம். அதுக்கு இடையில யாருமே ரிப்பீட் பண்ணக்கூடாது. இது வந்து இன்னொரு ரூல். ஓகே, இப்போ பார்க்கலாம் எந்த டீம் யாரோட மோத போகிறாங்கன்னு பார்த்துடலாம். மொத்தம் 6 டீம் இருக்காங்க. ஸோ 3 பேர் 3 பேர் கூட மோதணும். இங்கே ஒரு வேடிக்கை என்னென்னா, கேர்ள் டீம் வந்து பாய் டீம்கிட்ட மோதுறாங்க. அதாவது 3 கேர்ள் டீம் வெர்சஸ் 3 பாய் டீம் அப்படி ஆயிடுது. ஸோ ரித்தி வந்து யாரை செலக்ட் பண்ணுறாங்கனாக்கா அதனால மோனலிசா வந்து ரஜத்தை செலக்ட் பண்ணுறாங்க. கடைசியாக யுவிகா, அதாவது பிரின்ஸ் அவங்களுடைய ஒய்ஃப் வந்து ஃபைசுவை செலக்ட் பண்ணுறாங்க. The line சொல்கிறாரு, இன்றைக்கி ஏதாவது ஒரு டீம் தோந்துட்டுனா வழக்கமாக தோந்த டீம்லேருந்து பர்டிகுலர் மெம்பர்ஸை வந்து டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பணும் இல்லையா? அதில் வந்து இன்னைக்கு கேப்டன்ஸ் யாருமே டேஞ்சர் ஜோனுக்கு போகக்கூடாது அப்படின்னு ஃபஸ்ட்டே சொல்லிடுறாரு. அப்படின்னாக்கா ஒரு டீம் தோறுதுனாக்கா அந்த டீமில் கேப்டனை தவிர மீதி இருக்கிற 5 பேரில் தான் யாராவது ஒருத்தர் டேஞ்சர் ஜோனுக்கு போகலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டே சொல்லிடுறாரு. ஓகே, ஸோ நம்ம யார் யார் கூட மோதுறாங்கன்னு பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ கேம் ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு கேம் வந்து ரித்திக்கும் அத்னானுக்கும் இடையில ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் வந்து
டீம் ரித்தி அண்ட் அத்னான் ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பிளேயர் வந்து பாய்ஸ் தான் இருக்கிறாங்க. ரித்தியோட டீம்ல அமீர் மற்றும் ஷிவ் இறங்குறாங்க. அத்னானோட டீம்ல அத்னான் மற்றும் Digvijay இறங்குறாங்க. ஆக்சுவலி இதில் என்ன இருக்குன்னா, ரித்தியோட டீம்ல இருந்து ஹமீத் போனதுமே கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுவாரு. அது கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆயிருது. அவர் ரெண்டு கார்னர்ல இதே மாதிரி தான் ஸ்லிப் ஆறாரு. அதே நேரம் அத்னான் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுவார். ரொம்ப ஃபாஸ்ட்டாக அந்த காயினை வந்து ஃப்ளிப் பண்ணிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா வர்ற அவங்களுடைய அடுத்த டீம்மேட் Digvijay அதை விட ஃபாஸ்ட்டாக பண்ணுவார். அவர் வந்து
Come on, DJ! Come on, come on, come on, come on, come on, come on, come on!
Digvijay வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு காயினுமே பிடிச்சி தள்ளிடுவார். ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல அந்த 3 கார்னர்லையுமே வந்து ப்ளூ கலர் வந்துடுது. ஸோ அது மேட்ச் ஆயிடுது. அதனால ப்ளூ டீம், அதனால அதனோட ப்ளூ டீம் வின் பண்ணிடுறாங்க அந்த ரவுண்டை. ஸோ நெக்ஸ்ட் டீம் மோனலிஷா மற்றும் ரஜத், அதாவது நம்ம ஸ்ருதிகா அவங்க டீம் வந்து மோதுறாங்க. இதுலேயும் ஃபஸ்ட்டு பாய்ஸ் தான் ஓடுறாங்க, ஃபஸ்ட்டு 2 பிளேயர்ஸ். இதில் என்ன இருக்குனாக்கா விக்ராந்த் அவர்கள் தான் வந்து நல்லா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு, நல்லா ஃபாஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுறாரு மோனலிஷா அவங்க ஹஸ்பண்ட். ஆனால் என்ன ப்ராப்ளம் ஆயிருதுன்னா, அவர் ஒரு ரவுண்டு போயிட்டு அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து நிற்கும் போது பை மிஸ்டேக் அந்த காலை வந்து என்ன ஆயிருதுன்னா காயின் மேலே மிச்சிருது. அதில் ஒரு 2-3 செகண்ட் வந்து அவர் தடுமாறிடுறாரு. இந்த கேப்பில் ரஜத்தோட டீமில் என்ன நடந்துட்டு இருக்குனாக்கா, ஃபர்ஸ்ட் பிளேயர் போனதுமே அவர் கன்ஃபியூஸ் ஆகிட்டார். அவரோட காயின் வந்து ப்ளூவா ரெட்டானு கன்ஃபியூஸ் ஆகிட்டார். ப்ளூ காயின் எப்பவுமே மேலே இருக்கணும் அவங்க டீமுக்கு. ஆனால் அவர் என்ன பண்ணிடுறாருன்னா அவரோட காயினே மாற்றி போட்டு போயிடுறாரு, அதாவது ஃப்ளிப் பண்ணிட்டு போயிடுறாரு. அந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாம் சொல்றாங்க, லக்ஷய் நீ என்ன பண்ற என்ன பண்றேன்னு சொல்றாங்க. ஆனா அவருக்கு புரியவே இல்லை. செகண்ட் பாயிண்ட்டுக்கு போகும்போது அவருக்கு புரியுது, ஐயோ நம்ம மாத்தி போட்டோம், நம்மளோட காயினை வந்து நம்ம குப்புற படுக்க வச்சிட்டோம், நம்மளோட காயின் வந்து மேலே தெரிகிறதுக்கு பதிலாக கீழே தெரிகிற மாதிரி வச்சிட்டோம்னு சொல்லிட்டு அவருக்கு கிளிக் ஆகுது. ஆனால் நல்ல வேளை என்ன ஆயிருதுன்னா, டீம் மெம்பர் சொல்கிறாங்க, நீ ஃபஸ்ட்டு வந்துரு வந்துரு, பாயிண்ட் அந்த 3 பாயிண்ட்டை முடிச்சிருன்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் அவசரமாக ஓடி வந்து அந்த பாயிண்ட்டை முடிச்சிடுறாரு. அங்கே நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மோனாலிசாவோட டீமில் விக்ராந்த் கொஞ்சம் தடுமாறிட்டாருன்னு. அந்த டைமில் ரச்சித் என்ன பண்ணிடுறாருன்னா, ஓடி போய் அவங்களுடைய ஏற்கனவே வந்து ஒரு 2 காயின் வந்து ப்ளூ மாற்றிட்டு போயிருந்தார் இல்லையா அவங்க பிளேயர், ஒரு காயின் தான் மாற்ற வேண்டியிருந்துச்சு. ஸோ ரச்சித் ஓடி போய் என்ன பண்ணிட்டாருனாக்கா அந்த 3வது காயினே மாற்றிட்டாரு. ஆனால் இது வந்து விக்ராந்த் டீமுக்கு தெரியாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க தேர்ட் பிளேயர் வந்துடுறாங்க. அவங்க போயிட்டு எல்லா காயினையும் மாற்றுறாங்க, ரெட் காயினை. ஆனால் ரஜித் டீம் நம்ம ஏற்கனவே வின் பண்ணிட்டோம் சொல்லிட்டு அவங்க விளையாடாமல் நிற்கிறாங்க. இப்போ கன்ஃபியூசன் ஆயிருது, ரெண்டில் எந்த டீம் வந்து வின் பண்ணாங்கன்னு. ரஜித் சொல்கிறது எங்கள் டீம் தான் வின் பண்ணிச்சுது. ஆனால் அதான் லைன் கரெக்டாக சொல்லிடுறாரு, ரஜித்தோட டீம் தான் வின் பண்ண. கடைசியாக யுவிகா மற்றும் ஃபைஸோட டீம் மோதுறாங்க. இதில் எடுத்த உடனேயே யுவிகாவோட டீம் மெம்பர் ஷிவித் அவர் என்ன பண்ணியிருந்தாருனாக்கா கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. அவரோட காயினை ஃப்ளிப் பண்ணதுக்கு பதிலாக அவரோட காயின் மேலே தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து எல்லா காயினுமே மேலே பார்த்த மாதிரி தான் இருக்கும். ப்ளூ ரெட் ரெண்டுமே மேலே பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ப்ளூ மெம்பர் ஓடுறாருன்னா அவருக்கு ரெட்டை மட்டும் மாற்றி விடணும், ப்ளூ அப்படியே தான் விடணும். ஆனால் இவர் என்ன பண்ணிடுறாருனாக்கா அவரோட மேலே பக்கம் இருந்த அந்த காயினை மாற்றி விட்டுருக்காரு, லயன் தலை மேலே வர மாதிரி வச்சுட்டு ஓடிடுறாரு. இதுக்கப்புறமா அடுத்த ஆப்போசிட் டீம் வராங்க இல்லையா, அவங்க வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்கா கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. தன்னோட காயின் வந்து தான் மாறி கிடக்குன்னு நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்கா ஆப்போசிட் டீமோட காயினை மேலே திருப்பி வச்சுட்டு ஓடிடுறாங்க. ஸோ இது யாருமே கவனிக்கலை. ஃபர்ஸ்ட் ரவுண்டு வந்து நம்ம நிக்கியோட டீம் தான் ஜெயிச்சிட்டுன்னு ஃபஸ்ட்டு அவங்க எல்லாரும் ரொம்ப கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் த லயன் சொல்கிறாரு, இல்லை இந்த கேமில் சிவித்தோட டீம், அதாவது யுவிகாவோட டீம் வந்து ஃபஸ்ட்டே வந்து அவங்க 3 காயினையும் வந்து மேலே வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ சிவித்தோட டீம் வந்து வின் பண்ணிடுது. ஒவ்வொரு ரவுண்டு முடியும் போதும் அந்த தோந்த டீம்கிட்ட த லயன் கேட்குறாரு, யாராவது ஒரு மெம்பரை நீங்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்புங்கன்னு. ரித்தி வந்து பவ்யாவை அனுப்பிடுறாங்க, மோனலிசா வந்து காக்காவை அனுப்பிடுறாங்க, ஃபைசுவோட டீம்லேருந்து ஃபைஸா அனுப்பிடுறாங்க. ஸோ ஏற்கனவே வந்து 5 பேர் நாமினேட்டட், அவங்களோட சேர்ந்து இந்த 3 பேரும் நாமினேட் ஆயிருக்காங்க. மொத்தம் 8 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. இதில் நம்ம ஸ்ருதிகா டீம்லேருந்து சாகத் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வரவே இல்லை, உடம்பு சரியில்லைன்னு, அதனால அவங்கள நாமினேட் பண்ணிட்டாரு த லயன். மேக்ஸ்டன் ஸ்ருதிகாவோட ஃப்ரெண்டு, அவரையும் நாமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ மொத்தமாக இப்போது 8 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. ரஜத்தோட டீமுக்கு என்னன்னாக்கா மேக்ஸ்டனை காப்பாற்றணும், சாகத்தை காப்பாற்றணும். நம்ம எத்தனை பேர் இருக்கிறோம், பெரிய டீமே இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக அவங்கள காப்பாற்றிடலாம். தேவைப்பட்டால் நம்ம இன்னொரு டீமில் இருக்க ஆளை கூட காப்பாற்றலாம் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பிரின்ஸோட டீமில் அவர் ஏற்கனவே கேர்ள்ஸ் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணாங்க இல்லையா, அவங்க கூட சேர்ந்து அவர் அலையன்ஸ் பண்ணிக்கிட்டார் ஏற்கனவே. அவங்களோட டீம்லேருந்து யாரெல்லாம் காப்பாற்றணும் இம்பார்ட்டன்ட் மெம்பர்ஸ்னு அவங்க ஏற்கனவே பேசி வச்சுட்டாங்க. இதுக்கு இடையில அத்னான் மற்றும் அர்பாஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, சாகத்தையும் நம்ம காப்பாற்றணும், ஏற்கனவே அவங்க உடம்பு சரியில்லாம தானே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. இன்டைரக்டாக சாகத்துக்கு ஓட்டு போட வேண்டிய அவசியமா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ஸோ இவ்வளோ நம்மளுக்கு காட்டுறாங்க பேசிகிட்டு இருக்கிறத. அதுக்கப்புறம் எல்லா டீமுமே டிஸ்கஷன் அங்கே வச்சுருக்கிறாங்க. மொத்தம் 8 மெம்பர்லேருந்து ஒவ்வொரு டீமும் அவங்கவுங்களோட மெம்பர் யாரெல்லாம் காப்பாற்றணும் என்னன்னு அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஓட்டிங் செரிமனி நடக்குது.
ஓட்டிங்க்கு அப்புறம் நடக்கிற அந்த எவிக்ஷனுக்கு ப்ராசஸ்க்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்கிறதுக்கு விடுபட்டு போச்சு. அது என்னன்னாக்கா, இந்த Arena டாஸ்கில் எந்த டீம் எல்லாத்தோட குறைய டைமில் ஃபினிஷ் பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் அந்த கோல்டன் ஜோக்கர் கார்டு கிடைக்கி. அது யார் கிடைக்குனாக்கா யுவிகாவுக்கு கிடைக்கி. யுவிகாவோட டீம் தான் வந்து ரொம்ப குறைஞ்ச செகண்டில் அந்த டாஸ்க்கை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ யுவிகாவுக்கு அந்த கேம் முடிஞ்ச உடனே த லயன் வந்து அந்த கார்டை கொடுத்துருப்பாரு. ஸோ இப்போ அவர் என்ன சொல்கிறாரு யுவிகாட்டனாக்கா,
உங்களுக்கு நான் ஒரு கோல்டன் ஜோக்கர் கொடுத்துருந்தேன் இல்லையா, அதோட பவர் நீங்கள் இப்போ யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது என்னன்னா, அவர் சொல்கிறாரு, இங்கே நிற்கிற 8 கண்டஸ்டண்ட்டில் நீங்கள் யாராவது ஒருத்தரை டைரெக்டாக வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போது யுவிகா என்ன பண்ணுறாங்கனாக்கா, திவ்யா அகர்வாலை சேவ் பண்ணிடுறாரு. வழக்கமாக என்ன ஆகும்னா, திவ்யா அகர்வாலை எப்போவுமே அவங்க நாமினேஷனில் தூக்கி போட்டுருவாங்க. அவங்க டீம் அவங்க கடைசியாக தான் சேவ் ஆவாங்க. ஆனால் இந்த தடவை யுவிகா என்ன பண்ணுறாங்கனாக்கா, திவ்யாவை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிடுறாங்க அவங்களுடைய அந்த பவர் யூஸ் பண்ணி. இப்போ மொத்தமே இருக்கிறது 7 பேர் தான். இப்போ என்ன ஆகுதுன்னா, த லைன் ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இங்கே இருக்கிறவங்களில் 5 பேர் எவிக்ட் ஆக போகிறாங்கன்னு சொல்லிடுறாரு. அது பயங்கர அதிர்ச்சிங்க. மொத்தமாக இருக்கிறது 7 பேர் தான். ஸோ 7 பேர்த்தில் வெறும் 2 பேர் தான் வந்து சேவ் ஆக போகிறாங்க. வழக்கமாக 2 டீமும் என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஓட்டை பிரித்து தான் வந்து எல்லாத்துக்கும் போடுவாங்க. ஒரு ஆளுக்கு 4 ஓட்டு, ஒரு ஆளுக்கு 3 ஓட்டு, ஒரு ஆளுக்கு 2 ஓட்டு அப்படி தான் போடுவாங்க. ஆனால் இப்போ 5 பேரில் 2 பேர் சேவ் ஆகணும்னா அந்த 2 பர்சனுக்கு ஒரு 6 இல்லைன்னா 7 ஓட்டாவது கிடைச்சாதான் வந்து அந்த பர்சன் சேவ் ஆக முடியும். நம்ம ஸ்ருதிகா அப்போவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது, சாகத்துக்கு அவ்வளோ ஓட்டு போட்டிருக்கோமா இல்லையான்னு அவங்களுக்கு தெரியும் இல்லையா. 6-7 ஓட்டு நம்ம போட்டிருக்கோமான்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க டீமில் எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்கன்னு. மேக்ஸ்டனுக்கும் அவ்வளோ ஓட்டு வந்திருக்குமா இல்லையான்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க என்ன பண்ணிடுறாங்க, டக்குன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து த லயன் என்ன சொல்கிறாருன்னா, நான் இப்போ யாரெல்லாம் எவிட் ஆக போகிறாங்கன்னு நான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. முதல் எடுத்த உடனே கரண் அவருக்கு டக்குன்னு கண் கலங்கிடுறாரு. அது வரைக்கும் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஆட்டிடியூடோட தான் நிற்பார். எப்போவுமே டேஞ்சர் ஜோனுக்கு வந்து நிற்பார். அவங்க டீம் வந்து ஓட் போடுவாங்க, சேவ் பண்ணுவாங்க. அவர் பயங்கர ஒரு ஆட்டிடியூடு காட்டிட்டு தான் அவர் போவார். இந்த தடவை பட்டுன்னு அழுதுறாரு அவர் எவிட் ஆன உடனே. சொல்கிறாரு, ஓகே it's okay, நான் வந்து என்னோட குழந்தைய போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவரே ஆறுதல் சொல்லிக்கிறாரு. இதுக்கு அடுத்தபடியாக வந்து அவுட் ஆகிறது மேக்ஸ்டன். அதுக்கு அடுத்தபடியாக அவுட் ஆகுறது நம்ம சாகத். சாகத் அவுட் ஆனோன்னா பயங்கர ஷாக்கு. ஏற்கனவே ஸ்ருதிகாவுக்கு தெரிஞ்சிட்டு அவங்க அவுட் ஆக போகிறாங்கன்னு. ஸ்ருதிகாவுக்கும் ரஜத்துக்கும் பயங்கர ஷாக். சாகத்து என்ன பண்ணனே தெரில, அவங்க அப்படியே நிற்கிறாங்க.
ஸோ அடுத்ததாக அவுட் ஆகுறது ஆர்யா மற்றும் பவ்யா. டோட்டலாக ஆர்யா, பவ்யா, சாஹத், Maxtern மற்றும் கரண் வந்து எவிக்ட் ஆயிடுறாங்க ஷோலேருந்து. அதுக்கப்புறமா சேவ் பண்ணப்படுறது வந்து காக்கா மற்றும் ஃபைஸ். ஃபைஸ்க்கு வந்து அந்த பாய்ஸோட அவ்வளோ டீம், அந்த ரஜத்தோட பாய்ஸ் டீம் ஃபுல்லாக சேர்ந்து ஃபைஸ்க்கு ஓட் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி சாகத்தோட ஓட்டையும் சேர்த்து அவருக்கு போட்டிருக்காங்கிறது அப்புறமா அவங்களுக்கு கொஞ்சம் கெஸ் பண்ண முடியுது. அதுக்கு அடுத்தபடியாக காக்காவோட டீமுக்கு வந்து மோனலிஷா, விக்ராந்த், நீலம் அப்படின்னு ஒரு 5-6 பேர் இருக்கிறாங்க. சாமி, தினோ, நட்டாலியா அந்த மாதிரி ஒரு தனி 3வது குரூப் இருக்குது. அது யாருக்குமே அவ்வளோவா கவனத்துக்கு வரமாட்டேங்குது. ஒரு சிலர் சந்தேகப்படுறாங்க, ஆனால் எக்ஸாக்டாக அவங்க வந்து இன்னும் அவங்கள டார்கெட் பண்ணலை. ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து காக்காவுக்கு ஓட் போட்டு அவரை காப்பாற்றிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் ஓட்டு வாங்கி காக்கா மற்றும் ஃபைஸ் வந்து சேஃப் ஆயிடுறாங்க. இந்த 5 பேரும் எவிக்ட் ஆயிடுறாங்க. அப்புறம் நம்ம ஸ்ருதிகா பயங்கர அழுறாங்க. அவங்க அழுதுட்டு உட்காந்துக்கிறாங்க. எல்லாருமே அவங்கவுங்க ஃப்ரெண்டுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க வெளியே போகிறவங்களுக்கு. அதுக்கப்புறமா நம்ம சாகத் போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ருதிகா பார்த்து சொல்கிறாங்க, தைரியமா இரு, உன்னை நீ பார்த்துக்கா, ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக விளையாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க அழுதுகிட்டே சரி சரின்னு தலையாடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே வந்து சி ஆஃப் பண்ணிட்டு மற்ற அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து உள்ளே வந்துடுறாங்க. இப்போது நம்ம Digvijay வந்து சூப்பராக கேள்வி கேட்குற ரஜத்திட்ட கேட்குறது, எப்படி வந்து நம்ம சாகத்தை வந்து அவுட் ஆனாங்க அதை சொல்லு. நீ எவ்வளோ வந்து எத்தனை பேரை நீ அலையன்ஸ் பண்ணி வச்சிருந்த, அதுக்கப்புறமும் சாகத்தை வந்து எப்படி போகலாம், அப்போ நீ என்ன கேம் விளாடுற, நீ எதுக்கு சொல்கிற, நீ தான் வந்து எல்லாம் நல்ல கேம் ஆடுவேன்னு ஏன் சொல்கிற, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி பாரு நம்ம வந்து நீ நான் நம்ம ஸ்ருதிகா 3 பேருமே நம்ம சாகத்தை நம்ம இழந்துட்டு நிற்கிறோம், இனிமையாவது ரொம்ப கவனமாக ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு. ஏன்னா இவங்க 4 பேருமே பிக் பாஸ்ல இருந்து வந்தவங்க, நல்ல பாண்டிங் இருந்தது. இன்னைக்கு ஸ்ருதிகாக்குமே கண்டிப்பாக வந்து இது ஒரு கஷ்டமான ஒரு நாள் தான். இனிமேல் ஸ்ருதிகாவுக்குமே வந்துட்டு ரொம்ப அதிகமான ப்ரெஷர் வரப்போகுது. அவங்க வந்து டேஞ்சர் ஜோனுக்கு போனாங்கன்னா அவங்கள யார் காப்பாற்றுவாங்கன்னே தெரியல. ஏன்னா ரஜத் மட்டும் தான் இருக்கிறாரு, Digvijay இருக்கிறாரு. இப்போ 5 பேர் 6 பேர் இந்த மாதிரிலாம் வந்து எவிக்ட் பண்ணாங்கன்னா டாப்பில் இருக்கிற 1 இல்லை 2 பேர் தான் வந்து சேவ் ஆக முடியும். ஸோ இன்னுமே வரப்போகிற நாட்களில் அன்சேஃப் ஜோனுக்கு போனாலே திரும்ப உள்ளே வருவாங்களா என்னங்கிறது டவுட் தான். அதனால் ஸ்ருதிகாவுமே ரொம்ப கவனமாக தான் ஆடணும், சாக சொன்ன மாதிரியே.
ஸோ இதுதாங்க எபிசோட் நம்பர் 19ல் நடந்த விஷயங்கள். ரொம்பவே ஒரு பாரமான நாளாக இருந்தது. ஸ்ருதிகாவுக்குமே not so good நாளாக ஆகிப்போச்சு, not so good டேயாக ஆகிப்போச்சு. இனிமேல் வரப்போகிற நாட்கள்லையும் அவங்களும் ரொம்ப கவனமாக தான் விளாடணும், சாக சொன்ன மாதிரியே. இப்போ வாங்க நம்ம எபிசோட் நம்பர் 20க்கு போகலாம். எபிசோட் நம்பர் 20ல் அந்தளவுக்கு ஒன்றும் இம்பார்ட்டண்ட்டாக எதுவுமே நடக்கலை. குறிப்பாக அரினா கேம் இல்லை அதில், அதனாலே வந்து எவிக்ஷன் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. வெறும் சிம்பிளாக ஒரு 2-3 டாஸ்க் தான் நடந்தது.
ஸோ எபிசோட் நம்பர் 20ல் ஸ்டார்டிங்லேயே வந்து எல்லா ஹவுஸ்மேட்ஸும் தனித்தனியாக குரூப்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரே விஷயம் தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த 5 பேர் ஒரே நேரத்தில் எவிட் ஆனதுனால இப்போ அடுத்து நம்மளுடைய அலையன்ஸ், அந்த கூட்டணியில் எந்த மாதிரி வச்சுக்கணும் என்னங்கிறத பற்றி பேசுகிறாங்க. இன்னொரு விஷயம், பிரின்ஸ் வந்து என்ன பண்ணுறாருன்னா எல்லா குரூப்டையும் போய் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றா வந்து அந்த குரூப் தூக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் நாங்கள் இருக்கோம் கவலைப்படாத, எப்போனாலும் சொல்லு நாங்கள் இருக்கிறோம் உனக்கு ஓட்டு போட, அது மாதிரி நீ எனக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லி வைக்கிறாரு. இது வந்து எல்லாரும் தெரிஞ்சு போச்சு. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரின்ஸ் ஒன்ட்டே எப்படி சொன்னாரா, ஒன்ட்டே எப்படி சொன்னாரான்னு எல்லாரும் அதை ரிவீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் 2 டாஸ்க் நடக்கு இன்னைக்கு. ஒன்று வந்துட்டு இந்த மணி போட்டில் ரசிகர்களுக்காண்டி பைசா ஆட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த டாஸ்க் ஒன்று நடக்கு. அது வந்து என்னன்னாக்கா, இந்த லைன் வந்து நிறைய இந்த க்ளீனிங் பண்ணுற அந்த தொடப்பம் மாதிரி இருக்குது, அடியில் வந்து அகலமாக ப்ரஷ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தொடப்பம் ஒரு 2 செட்டு கொடுத்து விட்றாரு மாளிகையில். ஒன்று வந்து க்ரீன் கலரில் இருக்குது, ஒரு செட்டு வந்து ப்ளூ கலரில் இருக்குது. அதான் லைன் சொல்கிறாரு, எல்லாருமே ஒரு ஒரு தொடப்பத்தை எடுத்துகிட்டு அந்த கோட்டியாடுக்கு வந்துருங்க, நம்ம வந்து லயன்ஸ் கிரேசி டாஸ்க் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ எல்லோரும் அங்கே வந்துடுறாங்க. ஒரு ஒரு ஜோடி பண்ண சொல்கிறாரு. ஜோடியாக இருக்கிற அந்த 2 பேருமே ஆப்போசிட் ஆப்போசிட் லைனில் நிற்கணும். தொடப்பத்தை கையில் வச்சுக்கிடணும். அந்த ப்ரஷ் வந்து தரையில் இருக்கணும். மேலே வந்து அந்த கொம்பை வந்து அவங்க பிடிச்சிக்கணும். இப்போ வந்து என்னென்னா, ஒன்று பாட்டு போடுவார், இல்லைனாக்கா அந்த கொம்பை பிடிச்ச மாதிரியே சுற்றணும் அந்த நின்ற இடத்துலையே. ஸோ ஆப்போசிட் ஆப்போசிட்டில் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் அந்த லைன் போட்டிருக்கு, அங்கே நிற்கணும் 2 பேருமே, அந்த ஒரு ஜோடியோட 2 பார்ட்னருமே. எப்போ லயன் கோன்னு சொல்கிறாங்களோ அப்போ அவங்க கையில் இருக்கிற அந்த கம்பை வந்து அந்த இடத்துல அப்படியே விட்டுட்டு அவங்க ஆப்போசிட்டில் ஓடி போய் அவங்க பார்ட்னரோட அந்த கம்பை பிடிக்கணும். 2 பேருமே அப்படி தான் பண்ணணும். யாருக்கெல்லாம் மிஸ் ஆகுதோ அந்த ஜோடி வந்து அவுட் ஆயிடுவாங்க. ஒரு ஜோடிக்கு க்ரீன் கலர் ஜோடிக்கு வந்து ஒரு ஜோடிக்கே வந்து 5000. அப்புறம் 2 பேரும் அவுட் ஆகும்போது 10,000 வந்து டோட்டலாக வந்து அவர் ஃபஸ்ட்டே வந்து அந்த மணியை ஆட் பண்ணியிருக்கிறாரு மணி பாட்டில், அதில் வந்து கழிக்கிறாரு. ஸோ 10,000 கழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு. க்ரீன் கலர் அந்த தொடப்பம் வச்சுருந்த எல்லாருமே அவுட் ஆயிடுறாங்க ரொம்ப சீக்கிரமாகவே. ஒரு ரவுண்ட் 2 ரவுண்ட்லேயே எல்லாருமே தொடப்பத்தை விட்டுறாங்க, ஆப்போசிட்லேயே பிடிக்க முடிய மாட்டேங்குது. அதில் நம்ம மனிஷா ராணி அண்ட் நம்ம ஸ்ருத்திகாவும் அவுட் ஆயிடுறாங்க. அவங்க 2 தான் ஜோடியாக இருப்பாங்க, அவங்களும் அவுட் ஆயிடுறாங்க. ஸோ இது வந்து க்ரீன் கலர் ரவுண்டுக்காண்டி நடந்தது. அடுத்து ப்ளூ கலர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ப்ளூ கலரோட வேல்யூ வந்து 10,000. அப்போ ஒரு ஜோடியோடைய வேல்யூ வந்து 20,000 அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு ஜோடி அவுட் ஆனால் மணி போட்லேருந்து நான் 20,000 மைனஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2-3 ரவுண்ட்லேயே வந்து நிறைய பேர் அவுட் ஆயிடுறாங்க. கடைசியில் ஒரு 3 ஜோடி தான் இருக்கிறாங்க. அந்த 3 ஜோடியில் ஒரே ஒரு கேர்ள் தான் இருக்கிறாங்க, ஆருஷி. ஸோ அவங்களுக்காக ஒரு ரவுண்ட் நடத்தப்படுது. அதில் வந்து ஆருஷியும் அவங்களுடைய அந்த பார்ட்னரும் அவுட் ஆயிடுறாங்க. கடைசியாக வெறும் ரெண்டே ரெண்டு ஜோடி தான் இருக்குது. ஒன்று ஃபைஸும் அத்னானும், இன்னொன்று ஃபைஸும் துஷ்யந்தும். ஸோ இவங்க 4 பேர் தான் இருக்கிறாங்க. அந்த லாஸ்ட் ரவுண்டு நடத்தப்படுது. ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் கூட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தொடப்பத்தை நின்று இடத்துல அப்படியே நிற்க வச்சுட்டு ஓடுறாங்க. அப்படியே அப்படியே ஐடியா பண்ணுறாங்க அவங்க. அதுக்குள்ளே அந்த ஆப்போசிட்டில் போய் அவங்க பார்ட்னரோட அந்த தொடப்பத்தை அவங்க பிடிச்சிடுறாங்க. இதில் ஜெயிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா துஷ்யந்த் மற்றும் ஃபைஸ் தான் ஜெயிக்கிறாங்க. ஸோ அவங்க 2 பேரோட 10,000 + 10,000 20,000 இது மட்டும் தான் அந்த மணி பாட்டில் இருக்குது.
அதாவது இந்த கேம் ஸ்டார்ட் ஆகும்போதே மொத்த தொடப்பத்துக்கு உள்ள வேல்யூ அவர் மணி பாட்டில் ஆட் பண்ணிட்டாரு. ஒவ்வொரு ஜோடியாக அவுட் ஆகும்போது அவர் மைனஸ் பண்ணிக்கிட்டே வந்தார். ஸோ மொத்தமாக ஆட் பண்ண மணியில் இப்போ ஒரு ஜோடிக்குள்ள அந்த 20,000 மட்டும் தான் மிச்சம் இருக்குது. இது ஒரு டாஸ்க். அடுத்து இன்னொரு டாஸ்க் என்னன்னாக்கா, அந்த லைன் வந்து அவருடைய அந்த டென் அவரோட குகையில் கூப்பிட்டு ஒரு டாஸ்க் நடத்துவார் இல்லையா, அதில் ரிதியை கூப்பிடுதாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஹார்ட் பீட் செக் பண்ணுற அந்த மெஷின், அந்த கருவியை வந்து மாட்டுறாங்க. அவங்களுடைய ஆக்சுவல் ஹார்ட் பீட் வந்து 100 பல்ஸ் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீங்கள் யாராவது ஒருத்தர் கூப்பிடுங்க, உங்களுக்கு வேண்டிய யாருனாலும் கூப்பிடுங்க, அவங்க வந்து உங்கள்கிட்ட பேசும்போதோ இல்லை அவங்க ஏதாவது செய்யும் போதோ டான்ஸ் ஆடும்போதோ என்னன்னாலும் பண்ணலாம், பண்ணி உங்களோட Pulse Rate இன்க்ரீஸ் பண்ணணும். யாரை கூப்பிட்றீங்கன்னு கேட்குறாங்க. மொத்த ஹாலும் சிவித் சிவித்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்களும் அதே மாதிரி அவர்கிட்ட தான் கூப்பிடுதாங்க. அவர் போய் ஃபஸ்ட்டு சிவித்து போய் ஃபஸ்ட்டு பேச ஆரம்பிக்கும் போது அவங்க Pulse Rate வந்து குறைஞ்சிருது. அவர் ரொம்ப அன்பாக பேசுகிறாரு. நான் வந்து இது நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறது வந்து வந்து ஒரு ஜாலிக்காண்டி கிடையாது, இது ரொம்ப சீரியஸ், நானும் ரொம்ப சீரியஸாக இருக்கேன் உங்களை வச்சு, அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப அழகாக பேசுகிறாரு. ஆனால் Pulse Rate குறைஞ்சிட்டே போகுது. அப்புறம் எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரித்தி பார்க்குறாங்க, இது சரிப்பட்டு வராதுன்னு எந்திரிச்சு போய் அவர் பக்கத்தில் போய் ஒட்டிட்டு நிற்கிறாங்க. பக்கத்தில் ஒட்டினாங்களா நிற்கிறாங்க. அப்போ வந்து டக்குன்னு Pulse Rate இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நம்ம ஹக் பண்ணுவோம், அப்போ இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ட்டு. உடனே ரெண்டு பேரும் ஹக் பண்ணுறாங்க. அப்போ 100லேருந்து 116 வரைக்கும் வருது. அதாவது 16 Pulse Rate வந்து இன்க்ரீஸ் ஆயிடுது. அப்போது இந்த லைன் சொல்கிறாரு, உங்களுக்கு வந்துட்டு 16 இல்லையா, அப்போது ஒரு பல்ஸ்க்கு வந்து 5000, அப்போ டோட்டலாக நான் வந்து 80,000 உங்களுக்காண்டி மணி பாட்டில் ஆட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்கள்ட்ட ஹாப்பியாக வந்துடுறாங்க வெளியே. இப்போ வெளியே வந்ததுக்கப்புறம் ஸோ நம்ம அர்ச்சனா சும்மா இருக்காமல் சிவித்தை பற்றி என்ன உனக்கு ஒரு Pulse Rate கூட ஏற்ற தெரியாது, அதெல்லாம் எப்படி ஏற்றணும் தெரியுமா, நான் சொல்லி தரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மயக்க நாக்கில் குரலில் பேசிக்கிட்டு இந்த முடியை அப்படியே வருடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட முடியை வருட போகிறாங்க. இப்படி அப்படியே மெதுவாக அப்படியே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முதுகில் வந்து இப்படி விரல வச்சு ஒரு தடவை போகிறாங்க. அதுக்குள்ளே ஐயோ நீ பயிறு பயிறு அப்படின்ட்டு அவர் அலற ஆரம்பிச்சிடுறாரு. அப்புறம் அர்ச்சனா வந்து அவரை விடாமல் கொஞ்ச நேரம் அவங்ககிட்ட அப்படியே விளாண்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு கட் பண்ணால் என்ன ஆகுதுன்னா, லயன் வந்து அர்ச்சனாவை கூப்பிட்டு விட்டுறாரு மேலே வாங்கன்ட்டு. அங்கே போனதுக்கப்புறம் லயன் சொல்கிறாரு, அர்ச்சனா நான் பார்த்தேன் நீங்கள் வந்து சிவித்துக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தீங்க எப்படி Pulse Rate ஏற்றணும்னு, நம்ம இப்போ உங்களை வச்சு ஒன்று பண்ணிடுவோமா ஒரு டாஸ்க்கு, நீங்கள் ஒருத்தரோட Pulse Rate ஏற்றி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை கூப்பிடணும் அப்படின்னு சொன்னோன்னே நிறைய பேர் ரஜத்தை சொல்கிறாங்க. அர்ச்சனா ரஜத்தை கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அர்ச்சனா என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபைசு இல்லைன்னா ஹமீத் இவங்க ரெண்டு யாராவது கூப்பிடலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரு ஃபைசு ஷாக் ஆயிடுறாரு. அவர் சொல்கிறார், ஏ அர்ச்சனா நீ என்ன லூஸா, நான் உன்னை சிஸ்டர் மாதிரி நினைக்கிறேன், நம்ம ஃப்ரெண்டு, நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. ஆக்சுவலி அர்ச்சனா, ஃபைசு மற்றும் நிக்கி வந்து இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு ஷோ, அதாவது செலிப்ரிட்டி மாஸ்டர் ஷெஃப், அதில் வந்து அவங்க கண்டஸ்டண்ட்டாக இருந்தாங்க. அப்போவே இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கொஞ்சம் காமெடி நடக்கும், ஆர்குமெண்ட் நடக்கும், இதே மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். அதனால அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏ நான் உன்னை வந்து ஃப்ரெண்டாக நினைக்கிறேன், சிஸ்டராக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. லயன் சொல்கிறாரு, ஃபைசு வாங்க மேலே அப்படின்ட்டு. அங்கே போன உடனே அவர் வந்து பயங்கரமாக வந்து திட்டி பதட்டத்தில் என்னெல்லாமோ புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு. ஏ லூசு போ அப்படிங்கிறாரு. அர்ச்சனா அப்பவுமே அப்படி பயங்கர அந்த மயக்கிற தொனியில் மாறிடுறாங்க.
அவர் சொல்றாரு, ஐயோ என்னால் உன்னை அப்படி பார்க்க கூட முடியல, என்னை யோசிக்க முடியல, நீ போயிரு போயிரு அப்படின்னு சொல்றாரு. அவங்க விடவே மாட்டேங்காங்க. Pulse ரேட்டை ஏற்றி தான் நான் விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த கருவியை மாட்டிக்கிட்டு இருக்கும்போதே இவங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவருக்கு வந்து அப்போவே 120 ஏறிடுது. ஆனால் லைன் சொல்கிறாரு, ஃபைசு நீங்கள் கொஞ்சம் உங்களை காம் பண்ணிக்கோங்க, அந்த மூச்சை இழுத்து விடுங்க, பிரீத் இன் பிரீத் அவுட் அதெல்லாம் பண்ண சொல்லிட்டு செக் பண்ணால் அவருக்கு வந்து ஆக்சுவலி 90 தான் அவருடைய ஆக்சுவல் இதய துடிப்பு. ஆனால் அது 120 அப்படியே போயிருக்கும். ஓகே, ஆனால் லைன் சொல்லிடுவார், இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ 90லேருந்து நீங்கள் இப்போ இன்க்ரீஸ் பண்ணணும் அர்ச்சனா அப்படி சொல்லிடுறாங்க. அர்ச்சனா மறுபடியும் ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபைசு நான் ஒன்றா மொதல் தடவை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப லவ் வந்துட்டு அப்புறம் சொல்கிறாங்க, போன ஷோலேயே நான் என் மனசை வந்துட்டு கொடுத்துட்டு நமக்கு மானிட்டரை காட்டுறாங்க. அங்கே 120 126லாம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு ஃபைசுக்கு ஹார்ட் பீட். அவர் சொல்றாரு, இதை நம்பாதீங்க, இதை நம்பாதீங்க, இந்த இந்த வர்ற மெஷர்மெண்ட்டை நம்பாதீங்க, இது வந்து இவ்வளோ பார்த்ததுனால எனக்கு ஆகலை, எனக்கு இந்த பதட்டத்தில் ஆகுது நீங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கடைசியில் லயன் சொல்கிறாரு, உங்களை அர்ச்சனா 90லேருந்து 126 வரைக்கும் ஏற்றிட்டாங்க. லயனை நிப்பாட்ட சொல்லிடுறாரு. ஏன்னா அதுக்கு மேலே போனால் எங்கே அந்த மிஷின் ஒரு ஹார்ட்டை வெடிச்சிருமோன்னு சொல்லிட்டு நிப்பாட்ட சொல்லிடுறாரு. ஸோ அர்ச்சனா வந்து ஃபைசோட பல்ஸை வந்து, அதாவது இதய துடிப்பை 90லேருந்து 126 வரைக்கும் ஏற்றிட்டாங்க. அதாவது 36 Pulse Rate ஏற்றிட்டாங்க. ஸோ ஒரு பல்ஸ் ரேட்டுக்கு 5000ங்கிற விதத்தில் 1,80,000 அவங்க வந்து மணி பாட்டில் சேர்த்துடுறாங்க. ஸோ இதோட அந்த டாஸ்க் முடியுதுங்க. பயங்கர ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ எபிசோட் நம்பர் 20ல் இம்பார்ட்டண்ட்டாக நடந்த விஷயங்கள் இவ்வளோ தாங்க. ஸோ இதோட நம்ம ரிவ்யூவை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. வேறு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறோம். அந்த டைம் நன்றி, வணக்கம், பாய்.